Kokku T V.
பசு மற்றும் புலி. ஒரு இடத்தில் மூன்று பசுக்கள் புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு ஒரு புலி வந்தது.
நமக்கு இன்னைக்கு ஒரு நல்ல வேட்டைதான்.
அங்கிருந்த ஒரு பசு அந்த புலியை பார்த்தது.
ஐயோ, புலி வருகிறது, எல்லோரும் ஓடுங்கள்.
புலி பசுவை உண்ண துரத்தியது. இரண்டு பசுக்கள் தப்பியது. ஒரு பசு மட்டும் புலியிடம் சிக்கியது.
எனக்கு நல்ல பசி. நான் உன்னை சாப்பிட போறேன்.
புலி அண்ணா, ஒரு நிமிடம், நீங்க என்ன சாப்பிட வேண்டாம்னு நான் சொல்லல. கடைசியா என் பிள்ளையை பார்த்துட்டு பசி ஆத்திட்டு வரேன்.
என்ன ஏமாத்த பாக்குறியா?
இல்ல புலி அண்ணா, நான் உங்களுக்கு வாக்கு தருகிறேன். நாளை காலை நான் மீண்டும் வருகிறேன்.
சரி, உன்னை நான் நம்புகிறேன். போய் நாளை வா.
பசு கன்றுக்குட்டியிடம் அருகில் சென்றது.
அம்மா, நீங்க வரவில்லை என்று கவலையுடன் இருந்தேன். எப்படியோ வந்து விட்டீர்கள்.
லட்சுமி, நீ எப்படியோ புலியிடம் மாட்டாமல் தப்பிச்சு வந்துட்ட, நல்லதுதான்.
இல்லை, நான் என் பிள்ளைக்கு கடைசியாக பசி ஆத்திட்டு நாளை மீண்டும் வருகிறேன் என்று நான் புலிக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். என் பிள்ளையை இனி நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும்.
மறுநாள் காலை.
நான் போகிறேன், என் பிள்ளையை பார்த்து கொள்ளுங்கள். அம்மா, நீங்க என்ன விட்டு போகாதீங்க, என் கூடவே இருங்கள்.
லட்சுமி, போகாதே. அந்த பசு புலியிடம் சென்றது.
வந்துட்டியா? இப்போ நான் உன்னை சாப்பிட போறேன்.
அப்போது அந்த பசுவின் கன்றுக்குட்டியும் மற்றும் தன் தோழி பசு சீதாவும் அங்கு வந்தது.
புலி அண்ணா, எங்க அம்மாவை விட்டுடுங்க, என்னை சாப்பிட்டுக்கோங்க.
இல்ல இல்ல புலி அண்ணா, என் தோழியை விட்டுடுங்க, என்னை சாப்பிடுங்க, உங்க பசியும் தீரும். இப்படி கன்றுக்குட்டியும் பசுவின் தோழியும் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருந்தது.
நீங்கள் மூவரும் என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் பாசத்தின் ஒற்றுமையை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். உங்களை சாப்பிட எனக்கு மனம் வரவில்லை. நீங்கள் சென்று மகிழ்வோடு வாழுங்கள்.
மிக்க நன்றி புலி அண்ணா.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் நேர்மையாகவும் ஒற்றுமையாகவும் இருந்தால் நமக்கு நன்மையே நடக்கும் என்பதாகும்.
சிறுமிக்கு உதவிய புலி. ரியா பள்ளியில் இருந்து வீடு திரும்பினாள். அப்போது சாலையில் குப்பைகள் சிதறியிருந்தன.
அவற்றை ரியா குப்பை தொட்டியில் எடுத்து போட்டாள். அப்பொழுது அங்கு வந்த ஜான், ஏய், சைக்கிளை பாதையிலே நிறுத்தியுள்ளாய். அண்ணா, குப்பைகள் சாலையில் இருந்ததால் அவற்றை எடுத்து தொட்டியில் போட்டேன். சாலையில் சைக்கிள் நிறுத்தியது என் தவறு, மன்னியுங்கள் அண்ணா. நான் செல்லும் பாதையில் சைக்கிளை நிறுத்தியுள்ளாய், என்ன செய்கிறேன் பார். ஜான் ரியாவின் சைக்கிளை புதரில் தூக்கி வீசினான். ரியா அழுது கொண்டே, சைக்கிளை எடுக்க முயற்சி செய்தும் எடுக்க முடியவில்லை. அப்போது அங்கு அருண் டாமியுடன் வந்தான். என்ன ரியா, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? அருண், சாலையில் இருந்த குப்பைகளை எடுத்து தொட்டியில் போட்டேன். தவறுதலாக சைக்கிளை பாதையில் நிறுத்திவிட்டேன். ஜான் அண்ணா கோபமாக என் சைக்கிளை தூக்கி வீசினார். என் சைக்கிளை எடுத்துக்கொடு. அருண் சைக்கிளை எடுக்க முயற்சி செய்தும் எடுக்க முடியவில்லை. அப்போது அங்கு புலி ஒன்று வந்தது. அதை பார்த்த ரியா பயத்துடன் அருண் பின்புறம் மறைந்து கொண்டாள். சிறுமியே, பயப்படாதே, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். அருண் தான் பூனையாக மாறிய என்னை புலியாக மாற்றினான். அருண், இங்கே என்ன செய்கிறீர்கள்? ரியாவின் சைக்கிளை எடுக்க முடியவில்லை, என்ன செய்வது? அருண், என் முதுகின் மீது ஏறி சைக்கிளை எடு. அருண் புலியின் மீது ஏறி சைக்கிளை எடுத்தான். நன்றி அருண். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாம் நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்ய வேண்டும் என்பதாகும்.
துப்பறியும் நாய். அருண் பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். அப்போது தெருவில் நாய்க்குட்டி ஒன்று பசியுடன் இருப்பதை பார்த்தான். அதனை வீட்டிற்கு எடுத்து வந்தான். அம்மா அம்மா, இந்த நாய்க்குட்டியை நாம் வளர்க்கலாம். ஆம் அருண், இதை நாம் வளர்க்கலாம். அருண், இந்த பாலை அதற்கு கொடு. அருண் நாய்க்குட்டிக்கு டாமி என்று பெயர் சூட்டினான். டாமி டாமி, இங்க வா. டாமி அருணுடனும் அவர்கள் வீட்டில் வளர்த்து வந்த காளையுடனும் நட்புடன் பழகி வந்தது. வழக்கம் போல் காளை உணவுக்காக காட்டிற்கு சென்றது. இன்று நீண்ட தூரம் சென்றதால் வீட்டிற்கு திரும்ப வழி தெரியாமல் காட்டினில் தங்கிவிட்டது. கலா, நம் காளை இரவு நேரம் ஆகியும் இன்னும் காட்டிலிருந்து திரும்பவில்லை. ஆம், இன்னும் வரவில்லை.
மறுநாள், கலா வா, நாம் இருவரும் காளையை தேடுவோம். மணியும் கலாவும் பேசுவதை டாமி கவனித்தது. மணியும் கலாவும் காளையை தேடி காட்டிற்கு சென்றனர். காளையை தவிர மற்ற விலங்குகள் பறவைகள் மட்டுமே இருந்தன. எங்கு தேடியும் காளை கிடைக்கவில்லை. காளை வராததால் அருண் கவலையாக இருந்தான். இதை பார்த்த டாமி, நாம் காற்றுக்கு சென்று காளையை கண்டுபிடிப்போம். டாமி காளை சென்ற பாதையை மோப்ப சக்தி மூலம் அறிந்தது. மோப்ப சக்தியால் காளை இருந்த இடத்தை கண்டுபிடித்தது. காளையும் டாமியும் மிக்க மகிழ்ச்சியுற்றன. உன்னை காணாமல் நம் வீட்டில் அனைவரும் கவலையாக உள்ளனர். வீட்டிற்கு செல்வோம். உனக்கு வீட்டுக்கு செல்ல வழி தெரியுமா? என் மோப்ப சக்தியால் வீட்டிற்கு எளிதாக செல்வோம். காளையை டாமி அழைத்து வந்ததை அருண், மணி, கலா மூவரும் வியப்புடன் பார்த்தனர். அருண், நீ வளர்த்து வந்த டாமி நம்மால் முடியாததை செய்துள்ளது. டாமிக்கு எப்படி நன்றி கூறுவது என்று தெரியவில்லை. இந்த கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பசியோடு இருப்பவர்களுக்கு நாம் உதவினால் அவர்கள் வேறு வழியில் நமக்கு உதவி செய்வார்கள் என்பதாகும்.
குறும்பு பூனையும் குள்ள நரியும். டாமி வா, காட்டிற்கு போய் பழங்கள் பறித்து உண்ணலாம். சரி, போகலாம். நானும் வரேன். அருண், நானும் உங்க கூட வரேன். சரி, எல்லோரும் போவோம். அருணுடன் டாமி, பூனை, காளை காட்டிற்கு சென்றனர். பூனைக்குட்டியும் டாமியும் விளையாடின. இந்த மரத்தில் பழங்கள் நிறைய உள்ளன. ஆனால் எப்படி பறிப்பது? எனக்கு மரம் ஏற தெரியாதே. மரம் உயரமாக இருக்கு, என்னால பறிக்க முடியாது. நான் மரத்தில் ஏறி பழங்கள் பறிக்கிறேன். பூனை மரத்தில் ஏறி பழங்கள் நிறைய பறித்தது. அனைவரும் பழங்களை உண்டனர். அப்போது அங்கு ஒரு நரி பழங்களை உண்ண வந்தது. பழங்களை விட இந்த பூனை ருசியாக இருக்கும். நரி பூனையின் மீது பாய்ந்தது. பூனை நரிக்கு பயந்து மரத்தில் ஏறியது. இதை பார்த்த காளை நரியை காலால் உதைத்தது. நரியும் ஓடியது. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, நரியை போல் இல்லாமல் கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சியடைய வேண்டும் என்பதாகும்.
ஆட்டோ ராணி. வசந்தபுரி எனும் சிறிய கிராமம் உள்ளது. அங்கிருந்து மற்ற ஊர்களுக்கு சென்று வர பேருந்து கிடையாது. வசந்தபுரியில் ராஜா என்பவர் ஆட்டோ ஓட்டி வந்தார்.
வாங்க அண்ணே. அழகாபுரி போக வேண்டும். அழகாபுரிக்கு போக நூறு ரூபாய் ஆகும். என்னப்பா நூறு ரூபாய்? எண்பது ரூபாய் வாங்கிக்க. பெட்ரோல் விலை அதிகமாக உள்ளது. எண்பது ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்ட முடியாது. சரி, நூறு ரூபாய் தருகிறேன்.
ராஜா ஆட்டோவை அழகாபுரிக்கு ஓட்டி சென்றார்.
தம்பி, வசந்தபுரி தானே போகிறாய்? நானும் ஆட்டோவில் வருகிறேன். சரி வாங்க, உட்காருங்க.
ஆட்டோவும் வசந்தபுரி வந்தது.
இந்த ஐம்பது ரூபாய். நூறு ரூபாய் வேண்டும். தம்பி, நீ ஆட்டோவில் நம் ஊருக்கு திரும்ப வருபவர்களிடமும் நூறு ரூபாய் கேட்பது அதிகம். இந்த நூறு ரூபாய்.
ராஜா மட்டுமே அந்த ஊரில் ஆட்டோ ஓட்டி வந்ததால் அதிகமான கட்டணம் வாங்கி வந்தார். இதை அங்கிருந்த ராணி கவனித்தாள். நகரத்தில் பெண்கள் ஆட்டோ ஓட்டுகின்றனர். நாமும் இங்கு ஆட்டோ ஓட்டி இங்குள்ளவர்களுக்கு உதவலாம். இவ்வாறு எண்ணிய ராணி நகரத்திற்கு சென்று ஆட்டோ வாங்கி வந்தாள். கிராமத்தில் உள்ளவர்களிடம் குறைந்த கட்டணம் வாங்கினாள். ராணி நகரில் உள்ள ஷேர் ஆட்டோ முறையை பின்பற்றியதால் நிறைய வருமானம் கிடைத்தது. ஒரு நாள் இரவு சோமுவின் அம்மாவிற்கு உடல் நலம் சரியில்லை.
ராஜா, ராஜா. என்ன அண்ணா? அம்மாவிற்கு உடல் நலம் சரியில்லை. நகரத்தில் உள்ள மருத்துவமனை செல்ல வேண்டும். இந்த நேரத்தில் என்னால் வர முடியாது.
ராஜு ஆட்டோ வராததால் சோமு ராணி வீட்டிற்கு சென்றான்.
ராணி, ராணி.
என்ன அண்ணா?
அம்மாவிற்கு உடல்நலம் சரியில்லை. அவசரமாக மருத்துவமனை செல்ல வேண்டும்.
இதோ வருகிறேன். சில நாட்களில் சோமுவின் அம்மா குணமடைந்து வீட்டிற்கு திரும்பினார்.
ராணி, இரவு நேரம் என்று கூட எண்ணாமல் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாய். உனக்கு மிகவும் நன்றி.
ஆபத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வது என் கடமையாகும். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த தொழில் செய்தாலும் வருமானத்தை எதிர்பார்க்காமல் நாம் கடமையாக செய்ய வேண்டும்.
நாய் மற்றும் கிளி.
ஒரு கிராமத்தில் அருண் மற்றும் அவன் சகோதரன் வருண் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் செல்லும் வழியில் ஒரு கிளி மரத்தில் இருந்ததை பார்த்தனர்.
அருண் அண்ணா, எனக்கு அந்த கிளி வேண்டும், பிடித்து கொடு. சரி, நான் யாரிடமாவது உதவி கேட்கிறேன். சோம அண்ணா, எங்களுக்கு அந்த கிளியை பிடித்துக் கொடுங்கள்.
சரி வாருங்கள், போய் பிடிக்கலாம். சோமு அந்த கிளியை பிடித்து அவர்களிடம் கொடுத்தான். அந்த சிறுவர்களும் மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு சென்றனர். அவர்கள் ஒரு கூண்டில் அந்த கிளியை பூட்டினர்.
கிளியே, இந்த பழத்தை சாப்பிடு.
அப்போது அவர்கள் வளர்க்கும் டாமி நாய்க்குட்டி அந்த கூண்டின் அருகே சென்றது. அந்த கிளி பயந்தது.
பயப்படாதே கிளியே, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். நீ எப்படி இங்கு வந்தாய்? நான் மரத்தில் இருந்தபோது அவர்கள் என்னை பிடித்து கொண்டு வந்து என்னை இந்த கூண்டில் அடைத்து விட்டனர். நீ எனக்கு ஒரு உதவி செய்வாயா? சரி சொல், நான் செய்கிறேன். நான் சுதந்திரமாக பறந்து சுற்றித் திரிந்து என் குடும்பத்துடன் மகிழ்ச்சியோடு வாழ்வேன். என்னால் இந்த கூண்டில் அடைபட்டு வாழ முடியாது. என் கூண்டை திறந்து என்னை பறக்க விடு. என்னால் திறக்க முடியாது. ஒரு யோசனை சொல்கிறேன் கேள். சரி, நீ மயக்கம் வந்தது போல் நடி. அவர்கள் உனக்கு என்ன ஆனது என்று உன்னை இந்த கூண்டை விட்டு வெளியில் எடுப்பார்கள். அப்போது நீ பறந்து சென்று விடு. சரி, அப்படியே செய்கிறேன்.
அந்த நாய்க்குட்டி அங்கிருந்து சென்றது. அந்த கிளியும் அதேபோல் செய்தது. சிறுவர்கள் அந்த கூண்டின் அருகே வந்தனர்.
அண்ணா, இந்த கிளி பழத்தை சாப்பிடாமல் தூங்கிக் கொண்டே இருக்கிறது. இல்லை வருண், இந்த கிளிக்கு உடம்பு சரியில்லை என்று நினைக்கிறேன். வெளியில் காத்தோட்டமாய் வைத்து பார்ப்போம்.
அவர்கள் அந்த கிளியை கூண்டை விட்டு வெளியில் எடுத்தனர். அந்த கிளி மெதுவாக எழுந்து அங்கிருந்து பறந்து சென்றது.
அண்ணா, அந்த கிளி பறந்து விட்டது. பரவாயில்லை வருண், அது சுதந்திரமாய் பறந்து செல்லட்டும், நீ கவலைப்படாதே. அப்போதுதான் அது நீண்ட நாள் மகிழ்வுடன் வாழ முடியும். சரி அண்ணா.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் பறவைகளை கூண்டில் அடைத்து வளர்ப்பதை விட அவைகளை சுதந்திரமாக விட்டால் நீண்ட நாட்கள் மகிழ்வுடன் வாழும் என்பதாகும்.
கிளியும் யானைக்குட்டியும். ஒரு காட்டில் யானைகளும் ஒரு குட்டி யானையும் சுற்றி வந்தன. குட்டி யானை குளத்தில் குளித்து விளையாடியது. அப்போது அருகில் இருந்த மரத்தில் கிளி ஒன்று முட்டையிடுவதற்காக கூடு கட்டி இருந்தது. அப்போது காற்று பலமாக அடித்தது. கிளியின் கூடு குளத்தில் விழுந்தது. அந்த கூட்டை யானைக்குட்டி தூக்கி போட்டு விளையாடியது.
யானைக்குட்டி, யானைக்குட்டி, அது ஏன் கூடு? அதை எடுத்து மரத்தில் வை. இது உனக்கு எதற்கு?
யானைக்குட்டி கூட்டை கிளியிடம் கொடுக்கவில்லை. கூடு தண்ணீரில் மூழ்கியது. கிளியும் சோகத்துடன் பறந்து சென்றது. யானை கூட்டம் அங்கிருந்து சென்றது. செல்லும் வழியில் கரும்பு செடிகள் இருந்தன. குட்டி யானை கரும்பு தோட்டம் அருகே சென்றது. மற்ற யானைகள் குட்டியை கவனிக்காமல் நீண்ட தூரம் சென்றன.
ஆ, கரும்புகள் ருசியாக இருக்கே, எல்லாவற்றையும் உண்ணுவோம்.
அப்போது தோட்டக்காரன் வந்தான். அவனை பார்த்த யானைக்குட்டி பயந்து ஓடியது.
அப்பா, அம்மா, நீங்கள் எங்க இருக்கீங்க? வழி தெரியலையே, என்ன செய்வேன்?
யானைக்குட்டி கவலையுடன் சுற்றி வந்தது. அப்போது அங்கு கிளி பறந்து வந்தது.
என்ன யானைக்குட்டி, ஏன் கவலையா இருக்கே? என் அம்மாவும் அப்பாவும் காணோம், அவர்களிடம் போக வேண்டும். உன் அம்மா அப்பா இருக்கும் இடம் எனக்கு தெரியும், என் பின்னால் வா. சரி, வரேன்.
கிளியை பின்தொடர்ந்து யானைக்குட்டி சென்றது. சிறிது தூரத்தில் யானைகள் இருந்தன. யானைக்குட்டி மகிழ்ச்சியுடன் அவர்களிடம் சென்றது.
அம்மா, அம்மா, இந்த கிளிதான் என்னை உங்களிடம் கூட்டி வந்தது.
நீ கிளியின் கூட்டினை அதனிடம் தராமல் நீரில் மூழ்கடித்தாய். ஆனால் கிளி உனக்கு உதவியுள்ளது. அதுபோல் நீயும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும்.
சரி அம்மா, அதுபோல் செய்கிறேன்.